பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to AM world. இன்றைக்கி நம்மள இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அன்றாடம் முஸ்லிம்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிக விதமான சோதனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா எந்த வேலை நம்ம செய்யணும் அப்படின்னாலும் அதில் நமக்கு சில தடங்களால் அந்த வேலை ஒன்று பாதியில் நின்றுடுது, முடியாமல், அதாவது முழுசாக முடியாமல் பாதியில் நின்று போயிடும். அப்படி இல்லையா எந்த ஒரு நல்ல காரியமும் நம்ம தொடங்கணும்னு நினச்சாலும் அது தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கும், சீக்கிரத்துக்கு நமக்கு நடக்கவே நடக்காது. அது மட்டும் இல்லை, எப்போவுமே இப்படி வாழ்நாளில் இந்த மாதிரி சிக்கல்களை இது வந்து நமக்கு தீரவே தீராதா அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. இந்த சிக்கலெல்லாம் நம்மளை விட்டு காணாம போகி அந்த முடிச்சுக்கள் எல்லாம் நமக்கு அவிழ்ந்து அல்லாஹ் சுபஹானா தாலா நம்மளுடைய துவாக்கள் எல்லாம் சீக்கிரம் கபூல் செய்ய மாட்டானா, நம்மளுடைய வேலை பளுக்கள் எல்லாம் வந்து காணாம போயிடாதா, நம்ம ஒரு வேலை எடுத்தோம்னா அது அந்த அன்னைக்கே நமக்கு நடந்து தீராதா, உடனடியாக நமக்கு நம்மளுடைய பரகத் வந்து நம்மளுடைய இடத்துல நம்மளுக்கு வந்து சீக்கிரமா சேராதா அப்படின்னு சொல்லி நிறைய வருத்தப்பட்டுட்டு இருப்போம். இன்னைக்கு இருக்க காலகட்டம் முஸ்லீம்களுக்கு ரொம்பவுமே கவலைக்குரிய ஒரு சோதனை மிகுந்த காலகட்டமா இருக்கு. அதுல இப்பேற்பட்ட சோதனைகள்ல சிக்கி நிறைய பேர் தவிச்சிட்டு இருப்பாங்க. சுப்ஹானல்லாஹ், அதுக்கான ஒரு சிறப்பான ஒரு துவாவை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த துவாவை நம்ம தினமும் அன்றாடம் காலையில எழுந்த உடனே, அப்படி இல்லை நம்ம எழுந்து இந்த துவாவை கேட்டாலும் சரி, இல்லை ஃபஜ்ர் நேரத்துல இந்த துவாவை நம்ம அல்லாஹ்விடத்துல தினந்தோறும் இந்த துவாவை ஒரு முறை நம்ம கேட்டுட்டு போனாலே நம்மளுடைய வாழ்க்கையில படிப்படியா இந்த சிக்கல்கள் எல்லாம் இந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போயிடும். அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ், அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு துவாவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் காணாம போயிடும், நம்மளுடைய வேலைகளும் சீக்கிரமா ஒவ்வொன்றா நடக்கும், எல்லா விதமான சகல காரியங்களும் நம்மளுக்கு அல்லாஹ் லேசாக்கி வைக்கிறான். சுபஹானல்லாஹ். இந்த துவாவை பார்த்தீங்க அப்படின்னா சூரா முஹ்மினூன்ல இருக்கக்கூடிய ஆயத்தை தான் நம்ம துவாவா அல்லாஹ் இடத்துல தினமும் கேட்க போறோம். வெறும் ஒரே ஒரு வரி தான். இந்த துவாவை நம்ம தினமும் கேட்கறதுனால இவ்வளவு நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்குது. சூரா முஹ்மினூன்ல இருக்கக்கூடிய 97 மற்றும் 98வது வசனத்தை தான் நம்ம துவாவா கேட்க போறோம். அந்த துவா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரப்பி அஹூசுபிக்க மின் ஹமசாத்தி ஷையாத்தீன் வ அஹூசுபிக்க ரப்பி ஐஹல் ரூன். இதனுடைய பொருள் பார்த்தீங்க அப்படின்னா, இன்னும் நீர் கூறுவீராக, என் இறைவனே, ஷைத்தான்களின் தூண்டுதலில் இருந்து நாம் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்றும், இன்னும் அவை என்னிடம் பிரசன்னமாவதை விட்டும் என் இறைவனே உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்று கூறுவீராக.
இதனுடைய துவாவினுடைய பொருள் இதுதான். அதாவது நம்ம எந்த ஒரு விஷயம் வந்து நல்ல விஷயங்கள் செய்ய போறோம் அப்படின்னாலும் நமக்கு இந்த மாதிரி தடங்கள் எல்லாம் வந்து ஷைத்தான் இடத்துல இருந்து தான் பாதி எல்லா நேரத்துலயும் நமக்கு வருது. அதாவது பாத்தீங்கன்னா ஷைத்தான் வந்து நம்ம ஒரு நல்ல காரியம் செய்யணும், இல்லை நம்மளுக்கு ஏதாவது ஒரு காரியத்துல நம்ம வெற்றி பெற்றோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில அடுத்தடுத்து முன்னேறி போகக்கூடிய காலகட்டமா நமக்கு மாறுது அப்படின்னா ஷைத்தான் அதுக்கு விடுறதில்லை, எப்பவுமே நமக்கு தடையாளனா இருக்கான். அப்படி இருக்கும் பொழுது ஷைத்தானை நம்ம கிட்ட இருந்து விலக்கி வைக்கணும். யா அல்லாஹ், ஷைத்தானுடைய எந்த ஒரு பிரசங்கத்துக்கும் நான் வந்து வழி கெட்டு போயிடக்கூடாது யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி நம்ம அல்லாஹ் இடத்துல துவா கேட்டு பாதுகாப்பு நம்ம தேடுறோம். இந்த துவா வந்து அவ்வளவு சிறப்பானது. அப்போ ஷைத்தானே சொல்றானா, இந்த துவாவை யார் அன்னைக்கு ஓதிட்டாங்களோ அவங்க அந்த நாள் பூரா அவங்க கிட்ட என்னுடைய எந்த இதுவும் பலிக்காது, அவங்க என்னிடத்துல இருந்து இந்த நாள் பூரா பாதுகாப்பு பெற்றுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஷைத்தானே சொல்றானா. சுபஹானல்லாஹ், எவ்வளோ ஒரு சிறப்பான துவா இது அப்படின்னு பாருங்க. இனிமேல் இன்ஷா அல்லாஹ் டெய்லியும் நம்ம பார்த்தீங்கன்னா அன்றாடம் நம்மளுடைய ஃபஜர் நேரத்துல நம்ம எழுந்து தொழுதுட்டு இந்த துவாவை கேட்கலாம். அப்படி இல்லையா நம்ம வெளியே போறோம், ஒரு காரியத்தை தொடங்க போறோம், தினமும் நம்ம அன்றாடம் காலையில துவா கேட்கும் பொழுது இந்த துவாவையும் நம்ம சேர்த்து ஓதிக்கலாம். அப்படி நம்ம ஓதும் பொழுது இந்த மாதிரி தடங்கலான விஷயங்கள் மட்டும் இல்லாம இன்னும் நம்மளுக்கு நின்று போன காரியங்கள் கூட ஏதாவது ஒன்று நம்ம வாழ்க்கையில சீக்கிரமா கை கூடணும் இந்த காரியம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தாலும் அதுவுமே ரொம்ப மிக விரைவில் அல்லாஹ் ஹபுலாக்கி தரான், நடத்தி தரான். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயங்களும் இனிமேலும் அதாவது ஃபியூச்சர்லயும் பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த விதமான சோதனைகளும் வராம அல்லாஹ் இடத்துல நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது. இப்போ நம்ம நினைச்சு பாருங்க, ரோட்ல போய்கிட்டு இருக்கோம், ஒரு கல் தடுக்கி நம்ம வந்து கீழே விழுந்துடுறோம் அப்படின்னா நம்ம ஒரு அவசர தேவைக்கு அன்னைக்கு போய்கிட்டு இருப்போம். அப்படி அந்த நேரத்துல நம்ம கல் தடுக்கி கீழே விழுந்து அதுல ஒரு மணி நேரம் டிலே ஆகி நம்ம ஒரு போகக்கூடிய இடத்துக்கு லேட்டா போகி அதனால நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரலாம். இப்படி எல்லாம் வந்துட்டு எப்பேர் விதத்துல சோதனைகள் வரும்னே நமக்கு தெரியாது. ஆனா இந்த துவாவை நம்ம ஓதிட்டு போகும் பொழுது அந்த மாதிரி எந்த ஒரு சோதனைகளும் நமக்கு வராம அல்லாஹ் வந்துட்டு இலகுவாக்குறான் நம்மளுடைய காரியங்களை. சுப்ஹான் அல்லாஹ், இவ்வளோ பயனால இந்த துவாவை நம்ம எல்லாரும் பயன்படுத்திக்கலாம். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.